பாருங்க பாருங்க, கொத்தங்கி கிறிஸ்பி தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அம்மா என்னம்மா பண்ண போறீங்க?
வேலைக்கு போகிறவங்களுக்கு ஈஸியான தோசை ஒன்று பண்ண போகிறேன். அதை இப்போ வந்து நான் தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன். அரிசி மாவு
அரை கப்பு,
அரை கப்பு, மைதா மாவு அரை கப்பு, கோதுமை மாவு
ரெண்டு கப்பு, கோதுமை மாவு ரெண்டு கப்பு.
ரெண்டு கோதுமை மாவு ரெண்டு கப்பு, உப்பு தேவையான அளவு உப்பு இந்த போட்டுக்கோங்க. இப்போ நான் கரைச்சி காமிக்கிறேன். ஈஸியான தோசை. உங்களுக்கு வேலைக்கு போகணுன்னா இது போட்டுக்கலாம்.
கலக்கி கலக்கிட்டு காமிக்கிறீங்களா?
ஆ, கலக்கிட்டு காமிக்கிறேன்.
ம்.
இப்போ மூணு மாவையும் போட்டு கலக்கிறோமா, உப்பு போட்டு கலக்கிறேன். இந்த இவ்வளோ இதாக தண்ணியாக கலக்கணும். தண்ணி வேணுன்னா இட்லி மாவை ஊற்றிட்டு வேணுன்னா போட்டுக்கலாம். இந்த பாருங்க, இதில் கலக்கிறேன்.
இட்லி மாவு ஒரு கப்பா?
ஒரு கப்பு.
அப்படி இல்லைன்னா தயிர் தயிர் அது எவ்வளோ போடணும் தயிர்னா?
தயிர் அது ஒரு கப்பு, தயிர் ஒரு கப்பு. எதை நம்மளுக்கு அந்த மாவு இல்லைன்னா அது சாய்ஸு. மாவு இருந்தால் தயிர் தேவையில்லை.
இப்போ தோசை ஊற்ற போகிறீங்களாம்மா?
ஆமாம், கல் காஞ்சிருச்சு.
ம். இப்போ தோசை ஊற்றியாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, தோசை ஊற்றியாச்சு.
ம், சூப்பராக இருக்குமா தோசை?
ம்.
ம், இந்த எடுத்தது பாருங்கள், நல்லாயிருக்கும், நல்லா இருக்கும்.
அது பிச்சு காமிங்க, அது பிச்சு காமிங்க.
ம், இங்கே பாரு, இன்னும் நல்லா இன்னும் எண்ணெய் நிறையா ஊற்றினோம்னா நல்லா மொறு மொறுன்னு வரும்.
ம்.
கொஞ்சம் நம்மளுக்கு உடல் நிலைக்கு தகுந்தது தானே ஊற்றணும்.
வெந்துச்சா? வெந்துருச்சு போல இருக்கே.
இல்லை இல்லை, புல்லில் வச்சுருக்கேன் இதுக்கு.
ம், நல்லா இருக்கு.
ம்,
பொன்னிறமாக வர வரைக்கும் தோசையை வேக வச்சு திருப்பணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொஞ்சம் நல்லா லேசாக ஊற்றி எண்ணெய் நிறையா ஊற்றினோம்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். நம்ம உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் உடல்நிலைக்கு தகுந்தது தான் இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கூட இல்லை, கொஞ்சம் முக்கால் ஸ்பூன் ஊற்றிருப்பேன், அவ்வளோதான்.
ம், வெந்துருச்சு. சப்பாத்தி மாதிரியே இருக்குல்ல.
ஆ, நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ம்,
சட்னிக்கு அதுக்கு நல்லா இருக்கும்.
இதுக்கு தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி அரைக்கலாம்.
ஆமாம், தக்காளி சட்னி, அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னி.
இந்த கெட்டியாக இருக்க மாவில் கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியாக கலக்கி ரவா தோசை பதத்துக்கு கலந்துட்டு ரவா தோசை மாதிரி ஊற்றுனா இந்த தோசை ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். பாருங்க எப்படி இருக்குன்னு தோசை மொறு மொறுன்னு எப்படி கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. நீங்கள் ரவா தோசை மாதிரி இதை ஊற்றிக்கலாம். பாருங்க பாருங்க, கொத்தங்க மொறு மொறு கிறிஸ்பி தோசை. கிறிஸ்பி தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
நீங்கள் ஒரு அவசரத்துக்கு நல்லா தோசை.
மூணு மாவு தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. சட்னி அதுக்கு தேங்காய் சட்னி, சிவப்பு மிளகாய் போட்டு அரைச்சிருக்கு பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்குது. Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தக்காளி
ஆ சொல்லுங்கம்மா.
மூணு மாவு தோசை சுட்டாச்சுமா.
ம்.
தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். வேணுன்னா நீங்கள் தக்காளி சட்னி கூட அரைச்சிக்கலாம். எது டேஸ்ட்டாக இருக்கோ ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அரைச்சி பாருங்கள். Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.